அண்ணா சீரியலில் இன்றைக்கி என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பரணி கோவத்தில் கொந்தளிச்சிட்டு இருக்கிறாங்க. இல்லை கொஞ்சம் பொறுமையாரு, உங்கள் அப்பா எங்கள் அம்மா மேலே என்னென்ன பழி போட்டிருக்காங்க, அதையெல்லாம் நம்ம தொடக்க வேண்டாமா? இவ்வளோ அவசரப்பட்டு காரியத்தை கெடுத்துருவா போல இருக்குதுங்கிறாங்க சண்முகம். டேய் குறுக்க பேசாத, உன்னால் முடியலன்னா விட்டுரு, மாமா பார்த்துக்குவாங்க, மாமாவும் நானும் பார்த்துக்குறோங்கிறாங்க பரணி. ஏய் வாய மூடு, உங்கள் அப்பனை கொல்ல எனக்கு தெரியாதா என்ன? எனக்கு ரத்தம் சுண்டி போச்சுன்னு நினச்சியா? கொஞ்சமாச்சும் யோசியில, 4 பிள்ளைகளை பெற்றுட்டுட்டு எவங்க கூடயோ ஓடி போயிட்டனாலும் உங்கள் அப்பா ஊருக்குள்ளே சொல்லி வச்சிருக்கான். அது எப்போ அதெல்லாம் பொய்ன்னு நிரூபிக்க போற சொல்லு, எப்போ நிரூபிப்ப? இங்க பாரு, உங்கள் அப்பனை கொல்றது ரொம்ப ஈஸி, ஒரே குத்துல குத்தி கொண்டுட்டு போயிடுவேன். ஆனால் ஊர் பூரா சொல்லி வச்சிருக்கானே ஒரு பொய், அது சாகிற வரைக்கும் எங்கள் அம்மாவை துரத்திக்கிட்டு தானே இருக்கும். உங்கள் அப்பனுக்கு சாவு உறுதிதே, ஆனால் எதனால் கொலகாரியே எங்கள் அம்மா ஜெயிலுக்கு போனாங்கிறது ஊருக்கு முன்னாடி சொல்லணுமா இல்லையா? கோயிலுக்கு நான் தர்மகர்த்தா ஆகணும்னு தான் அவனே உள்ள நுழைஞ்சு தடுக்க பார்க்குறான். எங்கள் அம்மா பேரில் இருக்கிற கெட்ட பழியும் துடைக்கணும், அதே நேரத்தில் கோயில் நகையும் நான் காப்பாற்றணும், இந்த ரெண்டையும் நான் செஞ்சாகணும். அதுக்கு முன்னாடியே அவனை கொலை பண்ணிட்டு என்னை போய் ஜெயிலில் உட்கார சொல்றியான்னு கேட்குறாங்க. டேய் சண்முகம், உன்னோட சமாதானம் எனக்கு தேவையில்லை, எங்கள் அப்பா சாகணும் எனக்கு அவ்வளவுதான் அப்படின்னு சொல்லிட்டு பரணி செங்கன்னு கருங்கண்ணுமா அதே இடத்துல கோவத்தோடு அப்படி கொந்தளிப்போடு கொண்டிருக்காங்க. சண்முகம் காப்பி போட்டு எடுத்துகிட்டு வர்றாங்க. அவங்க அப்பாவுக்கு கொடுக்குறாங்க. வேண்டாங்கிறாங்க. ஏப்பா நீ என்ன வீம்பு பண்ணிட்டு இருக்கிற, இந்தா ஒரு டம்ளர் காப்பி குடி, காப்பி குடிக்கிற நேரம் தானே குடி அப்படின்னு கொடுக்குறாங்க. ஏ பரணி நீயே கத்துன கத்துக்கு தொண்டையெல்லாம் தீஞ்சு போயிருக்கு, இந்தா ஒரு டம்ளர் காப்பி பாரு குடின்னு கொடுக்குறாங்க. டே கேட்க மாட்டியா அப்படின்னு பரணி சத்தம் போட்டுட்டு இருக்கும்போது இந்த பக்கமாக கனி, ரத்னா, வீரா 3 பேர் வராங்க.
வேண்டான்னு சொன்னா
அண்ணே நாங்கள் வந்துட்டோம் அப்படின்னுக்கிட்டு வராங்க. ஏலே இவ்வளவு நேரமாக நீங்கள் 3 பேர் எங்கே போயிருந்தீங்கன்னு கேட்குறாங்க சண்முகம். அண்ணே வீராவுக்கும் கனிக்கும் ஸ்கூல் ட்ரெஸ் எல்லாம் யூனிஃபார்ம் தைக்க வேண்டியது இருந்துச்சு, அதை டெய்லர் கடைக்கு போய் அளவு கொடுத்துட்டு வந்தோம், நம்ம கடைக்கு போய் காய்கறி எல்லாம் வாங்கிட்டு வந்தோம்னு சொல்கிறாங்க ரத்னா. சரி சரி போய் சமையல் வேலையை பாருங்கிறாங்க. அவ தான் பரணி எங்களை சமைக்கிறக்கே விட மாட்டேங்கிறாளே அப்படிங்கிறாங்க ரத்னா. இன்னைக்கு வேணா நான் அவகிட்ட சொல்லிக்கிறேன், நீங்கள் போய் சமைங்க போங்க. இல்லை பரணி நீ உள்ளே போங்கிறாங்க. போக மாட்டேன் போடா அப்படின்னு வெறுப்பாக பேசுகிறாங்க பரணி. ரத்னா வீரா 3 பேரும் மாற்றி மாற்றி கேட்டுட்டே இருக்கிறாங்க. இம்புட்டு கோவமா பரணி எதனால இப்படி இருக்கா, ஒரு நாள் கூட இப்படி இருந்தது இல்லையே, என்னாச்சுன்னு கேட்குறாங்க.
அவங்க
யாரும் எதுவும் பேச வேண்டாங்க, போய் உங்க வேலையை பாருங்கன்னு வைகுண்டம் சொல்றாங்க. ஆமா என்கிட்ட யாரும் எதுவும் பேச வேண்டாம், எனக்கு வர ஆத்திரத்துக்கு யார் வந்து பேசினீங்கனாலும் பலார்னு அரைஞ்சிடுவேங்கிறாங்க பரணி. அச்சோ மதனி நீங்களும் அப்படி பேசுறீங்க, உங்களுக்கே மேலுக்கு முடியலையா? ஏன் பரணி மூஞ்சியெல்லாம் இப்படி செவந்து போய் கிடக்கு, பேசாம போயிடுங்களே, எனக்கு வர ஆத்திரத்துக்கு அவ்வளவுதான் அப்படின்னு பரணி கோவத்தை கொட்டி தீக்குறாங்க. இல்லை நான் தான் சொல்றேன்ல, பேசாம போய் சமைக்கிற வேலையை பாருங்க அப்படிங்கிறாங்க சண்முகம். பரணிக்கு நீ அடிச்சியான்னு கேட்குறாங்க. இல்லை அவளை அடிச்சு நான் உயிரோடு இருந்துட முடியுமா, அவகிட்ட நான் அடி வாங்காம தப்பிச்சுனா அது போதும், போய் சமையல் வேலையை பாருங்க போங்க போங்கன்னு சண்முகம் விரட்டுறாங்க. நீ என்னாச்சு, எதுவாக இருந்தாலும் எங்க கிட்ட சொல்லு, அண்ணனா இருந்தாலும் சரி அப்பாவா இருந்தாலும் சரி யாரா இருந்தாலும் நாங்க கேள்வி கேட்போங்கிறாங்க ரத்னாவும் வீராவும். என்னால எங்க அப்பனையும் எங்க அண்ணனையும் கொல்ல முடியல, அதுதான் என்னோட பிரச்சனைங்கிறாங்க பரணி. மதினி உங்க அண்ணனை கொல்ல போறீங்களா, உங்களுக்கு என்ன கோட்டி பிடிச்சிருக்கான்னு கேட்குறா கனி. எழுந்திரிச்சதும் அங்கிருந்த டின்னுக்கு நல்லா உருட்டி தள்ளிட்டு, இங்க பாருங்கடி எவளாலும் என்கிட்ட பேசுனீங்க எல்லாத்தையும் கொன்று போட்டுட்டு போயிடுவேன் பார்த்துக்கோங்கன்னு சொல்லிட்டு கோவத்தில் போயிட்டாங்க பரணி. இல்லை நான் தான் சொல்றேனால அவகிட்ட யாரும் பேசாதீங்க, அவளுக்கு உடம்புக்கு முடியலன்னு சொன்னா கேட்குறீங்களா, போய் உங்க வேலையை பாருங்க போங்க, அவகிட்ட யாரும் எதுவும் பேச்சு வச்சுக்கூடாது போங்க அப்படின்னு சொல்லி அனுப்புறாங்க வைகுண்டம். 3 பேரும் என்னமோ ஏதோ தெரியலையே அப்படின்ட்டு பயந்துட்டு போயிட்டாங்க. பரணியும் சண்முகமும் ரூமுக்குள்ள படுத்திருக்காங்க. தூக்கம் இல்லாம பரணி படுத்திருக்காங்க. அப்ப சண்முகம் பார்த்து கேட்குறாங்க, என்னல இன்னும் தூக்கம் வரலையான்னு கேட்குறாங்க.
டேய் என்கிட்ட பேசாத பேசாத வாயை முடிக்கிட்டு படுத்திருக்கணும். உங்க அம்மா வாழ்க்கையை நாசம் பண்ணணும்னா பழி வாங்க துப்பில்ல, நீ என்கிட்ட பேசுறியா? இதுக்கு மேலேயும் என்கிட்ட வாய் திறந்த கொன்னுடு பவனையா அப்படின்னு சொல்லிட்டு பரணி அந்த பக்கம் திரும்பி படுத்துக்கிறாங்க. இவ பேசுறத பார்த்தா யாரையாச்சும் காவு வாங்காம விடமாட்டா போல இருக்குது. இன்னைக்கு வெடிய வெடிய தூங்காம இவளுக்கு காவல் இருக்க வேண்டியதுதான் அப்படின்னு நினச்சிக்கிட்டு சண்முகம் தூங்காம உட்காந்துருக்காங்க. சண்முகம் தூங்கவும் முடியாம அப்படியே எழுந்திரிச்சு உட்காந்து பரணி தூங்கிட்டாளான்னு எட்டி பார்க்குறாங்க. தூங்கிட்டா அப்படின்னு நினச்சிட்டு வந்து மறுபடியும் உட்காந்து பார்க்குறாங்க. தூக்கம் வேற கண்ணை சொக்குது, அசரிக்கையா இருக்கு. சரி படுக்கலாமா, அவதான் தூங்கிட்டாளே அப்படின்னு சண்முகம் படுத்ததும் அப்படியே தூங்கிடுறாங்க.
அவதான் நல்லா
பரணி குரு குரு குருன்னு படுத்துட்டே இருக்கிறாங்க. எப்படா சண்முகம் தூங்குவான், அப்போவாது நம்ம எழுந்திருக்கலாம் அப்படின்னு நினச்சிட்டு அப்படி பார்க்குறாங்க. திரும்பி பார்த்ததும் சண்முகம் நல்லா தூங்குறது தெரிஞ்சுட்டாங்க. தெரிஞ்சதும் எந்திரிச்சு உட்கார்றாங்க. சூடாமணி சொல்லி சொல்லி அழுதது எல்லாம் நினைச்சு பார்க்குறாங்க பரணி.
பரணி
பரணியும் அறியாம அவங்களுக்குள்ள அவ்வளோ ஒரு வேகம் வந்ததும் பட்ட பட்ட பட்டன்னு எழுந்திரிச்சு போறாங்க. அருவாளை தூக்குறாங்க. அருவாள் கையுமா வந்து பார்க்குறாங்க. முன் கதவை பூட்டி வச்சிருக்கிறாங்க. ஓஹோ, உஷாரா கதவை பூட்டி வச்சிருக்கீங்களா, பூட்டி வச்சிருந்தா என்னடா இப்போ அப்படின்னு சொல்லிட்டு நான் கணக்கு அருவாளும் கையுமா பின்னாடி வந்து பார்க்குறாங்க.
ஐயா
மதில் சுவரை ஏறி இறங்கி குதிச்சா அப்படி வெகு வேகமாக சவுந்தரபாண்டி வீட்டுக்கு வந்திருக்காங்க.
சவுந்தர
சவுந்தரபாண்டி பேப்பர் படிச்சுட்டு இருக்கிறாங்க. பக்கத்துலேயே சனியனும் உட்காந்துருக்காங்க. டே சவுந்தரபாண்டியனுக்கிட்டு போய் நிற்கிறாங்க பரணி.
சவுந்தர
சவுந்தரபாண்டி பார்த்ததும் பரணியை பார்க்கவும், அடே என்னடா இது, கையில் அருவாளும் கையுமா வந்து நிற்கிற, பேரை சொல்லி கூப்பிடுற, அந்த வெறும்பை உனக்கு ட்ரைனிங் கொடுத்துருக்கானான்னு இலக்காரமாக எகத்தாளமாகவும் கேட்குறாங்க. இன்னும் கோபத்தில் கண்ணு செவந்து நிற்கிறாங்க பரணி. அப்படியே கையில் வச்சிருந்த அருவாளை பலார்னு தூக்கி வீசுறாங்க. வீசுனதும் கழுத்து தப்பிச்சது. அப்படியே பேப்பரெல்லாம் படபடப்படன்னு கிழிஞ்சிக்கிட்டு போயிடுச்சு. அடி பாவி, கொஞ்சம் ஏமாந்துருந்தா என் கழுத்து துண்டா போயிருக்குமல்லங்கிற சவுந்தரபாண்டி சொல்ல, உன்னோட கழுத்தை துண்டா வெட்டி போலீஸ் ஸ்டேஷனுக்கு எடுத்துட்டு போறதுக்கு தாண்டா நான் வந்திருக்கேங்கிறாங்க பரணி. பரணி அருவாளை தூக்கிக்கிட்டு சவுந்தரபாண்டியை சுத்தி சுத்தி வர்றாங்க. ஏய் கிறுக்குத்தனம் பண்ணாத அப்படிங்கிறாங்க சவுந்தரபாண்டி. எதுடா கிறுக்குத்தனம், உனக்காக கொலப்பள்ளியை ஏற்றுக்கிட்டு எங்கள் அத்தை ஜெயிலுக்கு போனாலே அவளுக்கு நீ என்ன பேர் வச்சிருக்க, உனக்கு இப்படியெல்லாம் மனசு வந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு அருவாளை கழுத்துக்கு பக்கமாக விசிறி அடிக்கிறாங்க.
எப்படி சவுந்தரபாண்டி
கூட ஒரு நிமிஷம் அவங்க உயிர் மேலே அவங்களுக்கு நம்பிக்கை இல்லை. அச்சோ கழுத்தை சீவிருவா போலதான் இருக்க அப்படின்னு கழுத்தை அந்த பக்கம் இந்த பக்கம் நிமித்தி நிமித்தி பார்க்குறாரு. டேய் சனியா பார்த்துக்கிட்டு நிற்கிறியே, அவளை புடி புடி புடிங்கிறாங்க. சனியனும் பிடிக்கிறதுக்காக பக்கத்தில் வராங்க. டே மவனை பக்கத்தில் வந்த உன் தலையை சீவி போடுவேன் சீவி, ஒழுங்கா தள்ளி நில்ல அப்படிங்கிறாங்க. சனியனும் பயந்துக்கிட்டு தள்ளி நிற்கிறாரு. என் அத்தை தான் இழுச்சு வாயி அப்படின்னு அதே மாதிரி என்னையும் நினச்சிக்கிட்டியா? ஏடா 20 வருஷமா ஒருத்த பொம்பளை உனக்காக பழியை ஏற்றுக்கிட்டு ஜெயிலில் கிடக்குறா.
பெத்த
பிள்ளைங்களை விட்டுட்டு கட்டின புருஷனை விட்டுட்டு உனக்காக ஜெயில் தண்டனை அனுபவிச்சுட்டு இருக்கா.
ஆனா
நீ அவங்களுக்கு ஓடி போனவனு பட்டம் கொடுக்குறியா? இன்னைக்கு உன் கதை முடிஞ்சதுடா சவுந்தரபாண்டின்னு மறுபடியும் அருவாளை தூக்குறாங்க பரணி. டேய் பரணி, நீ தப்பு தப்பா பேசுறியா, கண்டவங்க சொல்றதையெல்லாம் நீ நம்பிக்கிட்டியா? அப்படியெல்லாம் நடக்கல, எனக்கு எதுவும் தெரியாதுங்கிறாங்க சவுந்தரபாண்டி. அடடே ஆமாம்மா, நீ ரொம்ப நல்லவன் பாரு, பிறந்ததுலேருந்தே உன்னோட பிராடித்தனத்தையெல்லாம் பார்த்து வளர்ந்தவன் நான், உன்னையும் நான் சும்மா விட போறதில்லைன்னு மறுபடியும் அருவாளை தூக்குறாங்க. சனியன் ஓடி வந்து அந்த கையை பிடிச்சிக்கிறாங்க. அடிங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு ஓங்கி ஒரு அறை விடுறாங்க. சனியன் அந்த பக்கம் திரும்பிக்கிட்டு போய் விழுறாரு.
என்னடா
பொம்பளை புள்ள வெறியோட வந்திருக்காளன்னு பாக்குறியா, பார்த்தனா பத்தி எரிஞ்சிருவேன் ஜாக்கிரதை. டேய் மங்கிக்குள்ளா போட்டுக்கிட்டு நீயும் கொள்ளைக்கு துணை போனவன் தானே, உன்னையும் நான் சும்மா விட மாட்டேன்டாங்கிறாங்க. சனியனை பார்த்து சொல்லும்போது சனியனும் பயந்து நிற்கிறாரு. உன் கதை முடிஞ்சது சவுந்தரம், என் அத்தை எல்லா விவரத்தையும் என்கிட்ட சொல்லிட்டா, இதையெல்லாம் எடுத்துக்கிட்டு கோர்ட்டுக்கு போனாலும் நீ தப்பிச்சிருவ.
செஞ்சது ஒரு கொலை இல்ல, ஒரு குடும்பத்தையே கொண்டு இருக்கிற உனக்கு மன்னிப்பே கிடையாது, சாவுடான அருவாளை தூக்கி வீசி அடிக்கிறாங்க.
இனி
கழுத்துக்கு வந்துருச்சுன்னு நினைச்சுக்கிட்டு அதுக்கு முன்னாடியே ஆ ஊன்னு கத்திக்கிட்டு இருக்கிறாரு சவுந்தரபாண்டி. அந்த நேரம் பார்த்து சண்முகம் வந்து பரணியோட கையை பிடிச்சு தடுத்துக்கிறாங்க.
டி
உயிர் காப்பாத்திக்கிட்டாரு சவுந்தரபாண்டி. ஏய் மரியாதையா கையை விடுறா அப்படிங்கிறாங்க பரணி. லே நீ பேசாம வீட்டுக்கு வா போலாம் அப்படின்னு கூப்பிடுறாங்க சண்முகம்.
சன்
சண்முகம் வலுக்கட்டாயமா பரணி கையில இருந்து அருவாளை கீழே போட வச்சிடுறாங்க. வா வான்னு இழுத்துக்கிட்டு போறாங்க. ஏய் விடுறா, அவனை நான் கொல்லாம விட மாட்டேன், எங்க அப்பனா இருந்தாலும் சரி நான் பார்த்து போட்டு வந்துடுற ஒரு கையை அப்படின்னு சொல்லிக்கிட்டு பரணி திமிரி திமிரி திரும்ப வர்றாங்க.
சண்முகம்
வலுக்கட்டாயமா தர தரன்னு பரணியை முடிஞ்ச வரைக்கும் தக்காத்தி இழுத்துக்கிட்டு போறாங்க.
சண்முக
அப்படியில இருந்து விடுபட முடியாம பரணி மறுபடியும் அப்படியே கோவத்துல கொந்தரிச்சு, டேய் சவுந்தரபாண்டி, எங்க அத்தை சூடாமணி கண்டிப்பா ரத்னா கல்யாணத்துக்கு வருவாங்கடா.
எங்க
அத்தை சூடாமணி ஊருக்கு நடுவுல கம்பீரமா இறங்கி வருவாங்கடா. ஊர் உறவுக்கு மத்தியில என்ன நடந்துச்சுன்னு எல்லாரும் முன்னாடியே சொல்லுவாங்க பாரு.
நீ
பண்ணின பிராடுத்தனத்தை எல்லாம் புட்டு புட்டு வைப்பாங்க பாருடா.
இது
சத்தியமா நடக்கும்னு சொல்லிட்டு இருக்கும்போது கையை பிடுங்கிக்கிட்டு மறுபடியும் துள்ளி குதிச்சுக்கிட்டு பரணி வந்ததும் அந்த அருவாளை தூக்குறாங்க. அருவாளை தூக்கி சவுந்தரபாண்டி கழுத்துக்கு நேரா வைக்கிறாங்க. அந்த நேரம் பார்த்து கரெக்டா சண்முகமா ஓடி வந்து அப்படியே பரணி கையில இருந்து அருவாளை தூக்கி போட்டுட்டு பரணியவே தூக்கிட்டு போயிட்டாங்க.
அடாங்க அலாக்கு
தூக்கி தோல்ல போட்டுட்டு போறாங்க சண்முகம். பாக்கியமும் எசக்கியும் கோயிலுக்கு போட்டு வந்திருக்காங்க. வரும்போது என்னடையா ஆட்டோ நிற்கிது, யார் வந்திருப்பா அப்படின்னு பார்த்துட்டு இருக்காங்க. சரி வா போய் பார்க்கலான்னு ரெண்டு பேரும் போறாங்க. அங்க சண்முகம் பரணியை தோல் மேல தூக்கி போட்டுக்கிட்டு வந்துட்டு இருக்காங்க.
டேய்
என்னை விடுறா விடுறா விடுறான்னு அப்படியே பின்முதுக அடிச்சுக்கிட்டே வராங்க பரணி. பாக்கியம் வந்ததும் ஏலே எதுக்கு இவ்வளோ இப்படி தூக்கி போட்டுட்டு வர, எதுக்கு இப்படி கத்துறா அப்படின்னு கேட்குறாங்க பாக்கியம். அத்தே உன் அவளுக்கு பேய் பிடிச்சிருக்குங்கிறாங்க. ஏய் நடந்த உண்மையை சொல்லு, ஏன்டா போய் பேசுற அப்படிங்கிறாங்க பரணி. லே ஆத்திரத்துல உண்மையெல்லாம் கொட்டிடாத, காரியத்தை கெடுத்துப்படாத அப்படின்னு மெல்லமா சொல்றாங்க சண்முகம். அண்ணே பேய் பிடிச்சிக்கிட்டு உனக்கு என்ன பேச்சு, பேசாத அப்படிங்கிறாங்க எஸ்கி. லே எந்த பேயில எங்க பிடிச்சதுன்னு கேட்குறாங்க பாக்கியம். அத்தே இது ரொம்ப உக்கிரமான பேய், ரத்தம் குடிக்காம போகாது, கேரளா பேய்ங்கிறாங்க. அச்சோ கேட்கறக்கே பயமா இருக்குதுடா. இதை உடனே நம்ம விரட்டி ஆகணுமே, நம்ம கோயில் பூசாரி எந்த பேயா இருந்தாலும் விரட்டிடுவார், இவளை உடனே தூக்கு தூக்குங்கிறாங்க பாக்கியம். ஆமா அந்த ஆட்டோல யாரு வந்தா சரி இவளை தூக்கு தூக்கு ஆட்டோலயே வச்சு கூட்டிட்டு போயிருவான் அப்படின்னு பாக்கியம் எஸ்கி சண்முகம் பரணியை கூட்டிட்டு எல்லாரும் போறாங்க. முத்துப்பாண்டி ஓடி வராங்க. வந்ததுமே என்னப்பா என்னாச்சு, எதுக்கு என்ன அவசரமா வர சொல்லி கூப்பிட்டேன்னு கேட்குறாங்க. ஐயா பயங்கரமான சம்பவம் நடந்துருச்சு, இங்க பாருங்க இந்த பரணி பாப்பா இந்த அருவாளை தூக்கிட்டு வீட்டுக்குள்ள வந்துருச்சுங்கிறாங்க சனியன். விட்டிருந்தா கழுத்தை சீவி ஐயாவை துண்டமா போட்டு போயிருக்கும். உக்கரம் அம்புட்டு கோவம். அப்பா நானே ஆடிப்பட்டேன் ஐயா. அப்பா அந்த ஆள் என்ன சொல்றாரு, உன்னையும் விட்டு வந்தாளா பரணின்னு கேக்குறாங்க. ஆமால 4 பீச்சு வீசிட்டா, ஏதோ நான் உஷாரா குமிஞ்சு நிமிஞ்சு தப்பிச்சிட்டேன், இல்லைன்னா என்னையா அடக்கம் பண்ண வேண்டிய ஏற்பாடு நடந்துட்டு இருந்திருக்கும்டா. ஏப்பா அவளுக்கு கோவம் இருக்கிறது தெரியும், ஆனா அதுக்காக கொலை பண்ற அளவுக்கு போவான்னு கேக்குறாங்க முத்துப்பாண்டி. ஏ சனியா வாசக்கதவை சாத்து, பாக்கியமும் அந்த வெறும்பையை விட்டு மவளும் வந்துட போறாங்க, போய் சாத்துவோம் அப்படிங்கிறாங்க. சனியனும் ஓடி போய் குடுகுடுன்னு கதவை சாத்திட்டு வந்துடுறாரு.
அப்பா
பரணியோட கொலை வரைக்கும் எதுக்கு வாசக்கதவையெல்லாம் சாத்துறீங்க, என்ன நடந்துச்சு சொல்லுங்கன்னு கேக்குறாங்க முத்துப்பாண்டி. அதை தாண்டா நானும் சொல்ல வரேன்.
வரேன்
அந்த வெறும்பையனோட அம்மை சூடாமணியை பார்த்துட்டா, எல்லா உண்மையும் அவளுக்கு தெரிஞ்சு போச்சு, அதனாலதான் இப்படி வந்திருக்கா. அப்பா சூடாமணி அத்தையே பரணி பார்த்தாளா, இன்னும் உயிரோடு தான் இருக்காங்களா, எங்கப்பா இருக்காங்க? அப்பா உனக்கு ஏற்கனவே தெரியுமா சூடாமணி அத்தை இருக்கிற இடம் உனக்கு தெரியுமா தெரியாதா சொல்லுப்பா.
லே
எனக்கு தன்னில முதல்ல தெரியும், அவளை அங்க அனுப்பி வச்சதை நான் தானுங்கிறாங்க சவுந்தரபாண்டி.
எங்கப்பா
அப்பா அனுப்பி வச்சேன்னு கேக்குறாங்க முத்துப்பாண்டி.
ஏய், திருவனந்தபுரம் ஜெயிலில் இருக்காடா, அங்கே அனுப்பி வச்சதே நான் தான். சூடாமணி எத்த ஜெயிலில் இருக்குதா? எப்போ யார் கூடயோ ஓடி போச்சுன்னு காலங்காலமாக நீ தானப்பா சொல்லிக்கிட்டு இருக்கிற. ஏ பாண்டி, அவளை யாரும் எங்கேயும் போய் தேடக்கூடாதுன்னு தான் நான் சொன்ன கட்டுக்கதை. அந்த உண்மையை சொல்றதுக்கு தாண்டா நான் கதவை சாத்த சொன்னேன். சரி என் கூட வா அப்படின்னு சொல்லிட்டு அந்த ரகசிய ரூமுக்கு கூட்டிட்டு போறாங்க சவுந்தரபாண்டி. செந்தில் முருகனோட நகையை பூரா எடுத்து கட்டிட்டு இருக்கிறாங்க சவுந்தரபாண்டி. அதை பார்த்து வாய் பிளந்து நிற்கிறாங்க முத்துப்பாண்டியும் சனியனும். பரணி வீட்டில் திண்ணீர் பட்டையோட அப்படி நிற்கிறாங்க. வர வியாழக்கிழமை நம்ம ரத்னாவுக்கு கல்யாணம், குறிச்ச தேதியில கல்யாணம் நடக்கணும். அது கூடவே ஒரு நல்ல காரியமும் நடக்க போகுதுன்னு பரணி சொல்லியிருக்காங்க. இதை கேட்டு பாக்கியம், இசக்கி, ரத்னா, வீரா, கனி இவங்களுக்கு ஒண்ணுமே புரியல, என்ன நடக்கும்னு தெரியலையேன்னு அவளோட எதிர்பார்க்குறாங்க.